எகிப்தியர்களுக்கு நைல் நதி அப்படிங்கிறது வெறும் வாழ்வாதாரமாக மட்டும் இல்லாமல் ஒரு தெய்வீகத்திற்கான குறியீடாகவும் இருந்திருக்கு. இப்போ நம்ம இருக்கிறது Kom Ombo கோயில். இது ஒரு தனித்துவமான இரட்டை வடிவமைப்பு கொண்ட புராதன கோயில். இந்த கோயில் முக்கியமாக ரெண்டு பழங்கால தெய்வங்களான முதலை தெய்வம் Sobek மற்றும் பருந்து தலை கொண்ட Horus ஆகியோருக்காக கட்டப்பட்டிருக்கு. முதலை ஒரு காவல் தெய்வமாகவே இருந்திருக்கு. நைல் நதி வழியாக பயணிப்பவர்கள் எல்லாருமே தங்களுடைய படகுகளை இந்த கோயிலில் கொண்டு வந்து நிறுத்திட்டு பாதுகாப்பு வேண்டி பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. இந்த தெய்வத்திற்கு காணிக்கைகளையும் படையல்களையுமே கூட அளிச்சிருக்காங்க. Horus மற்றும் Sobek ஆகிய இரண்டு தெய்வங்களுக்கும் சமமான மரியாதை வழங்கும் விதமா கோயில் இரட்டை வடிவமைப்பில் கட்டப்பட்டிருக்கு. இது டுவாலிட்டி என்ற கருத்தை வெளிப்படுத்துகிறது. இந்த கோயிலில் இருக்க உயரமான தூண்கள், அதில் பொறிக்கப்பட்டிருக்கின்ற அழகான சிற்பங்கள், சுவரோவியங்கள் பழங்கால எகிப்திய வாழ்க்கை மற்றும் சடங்குகள் பற்றிய விவரங்களை குறிப்பிடுது. Kom Ombo கோயில் நைல் நதியை கடந்து செல்லும் கப்பல் சுற்றுலா பயணங்களில் ஒரு முக்கியமான நிறுத்தம். இங்க காலை மற்றும் மாலை நேரங்களில் இந்த கோயில் செங்கல் நிறத்துல ஒளிர்வதை காண முடியுது. இது பார்வையாளர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான அனுபவத்தை கொடுப்பதா இருக்கு. இது கிளியோபாட்ரா, the famous கிளியோபாட்ராவை குறிப்பிடுற சிற்பம். கிளியோபாட்ரா அப்படின்னா கருப்பழகி அப்படின்னு தானே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அவங்க வீட்டிஷ் கலர்ல இருந்திருக்காங்க. ஆனால் கிளியோபாட்ரா வெறும் அழகு பதுமை மட்டும் கிடையாது, அரசியலில் அவங்க மிக பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தவங்க. ரெண்டு மாபெரும் வீரர்கள் ஜூலியஸ் சீசரும் மார்க் ஆண்டனியும் கிளியோபாட்ராவின் காலடியில் கிடந்தது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் கடைசியில் அந்த அழகு பதுமை, அழகு தேவதை கூட தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாங்க. மற்ற பிரபலமான கோயில்களை விடவும் இங்கே கூட்டம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதனால் இந்த கோயிலை அமைதியாக நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுது. கோயிலின் வடக்கு சுவரில் இருக்கிற அறுவை சிகிச்சை கருவிகளோட காட்சிகள் என்பது எகிப்திய மருத்துவ வரலாற்றில் மிகவும் பிரபலமான மற்றும் அரிய ஓவியமாகும். இந்த காட்சி பழங்கால எகிப்தியர்கள் மருத்துவ அறிவிலும் அறுவை சிகிச்சை நுட்பத்திலும் முன்னோடிகள் என்பதை நிரூபிக்குது. ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடியே அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க அப்படிங்கறதுக்கான ஆதாரமா இது கருதப்படுது.
ஒரு முதலையை மம்மிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. முதலையை கடவுளாக வழிபட்டவங்க தானே இவங்க. அதுக்காக முதலையை மம்மி பண்ணி அதுக்கான அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள், ஆஃபரிங் எல்லாம் வச்சு Kom Ombo கோயிலுக்கு அருகில் இருக்க அருங்காட்சியகத்தில் இதை வச்சுருக்காங்க. இன்றைக்கி எங்களுக்கு எஜிப்டில் 6th டே. அடுத்ததாக Edfu டெம்பிளுக்கு போயிட்டு அப்புறம் லக்ஸருக்கு போயிடுவோம். Edfu போகிற வழியெல்லாம் மாந்தோப்புகள். கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டருக்கு மேலே ரெக்கார்ட் பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே இது மாந்தோப்பு தாங்க. ஏக்கர் கணக்கில் இருக்கும் போல இருக்குது. இங்கே மாம்பழம் ரொம்ப சுவையாக இருக்குங்க.
இப்போ Edfu அப்படிங்கிற ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த எட்ஃபுங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு கோயில். ரொமானியர் ஆட்சி காலத்தில் அப்போலோ அப்படின்னு அறியப்பட்ட கடவுள் இங்கே எஜிப்சியன் டைமில் Horus அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த Horus கடவுளுக்காக எழுப்பப்பட்ட ஒரு கோயில். இது வரைக்கும் பார்த்த கோயில் எதுலேயுமே வந்து சுற்றுச்சுவர்கள் இருந்ததே இல்லை. இதில் பார்த்தா நல்ல ஒரு 40-50 அடி உயர சுற்றுச்சுவர்கள் இருக்குது. செங்கற்களால் கட்டப்பட்ட சுற்றுச்சுவர்கள் இருக்குது.
இந்த முகப்பு கோபுரங்கள் பார்த்தா ஃபிலை டெம்பிள் மாதிரியே இருக்குது. இந்த கோபுர சுவரில் இருக்க சிற்பங்கள் பார்வையாளர்களை வசீகரமாக வரவேற்குது. அடுத்த இரண்டு புறமும் நெடிய தூண் வரிசைகள் மிக கம்பீரமாக இருக்குது. இது கோயில் முற்றத்தை அலங்கரிக்குது. இந்த ஏரியாவுக்கு பேர் ஹைப்போஸ்டைல் மண்டபம். இங்கே பெரிய பெரிய தூண்கள், அதில் பொறிக்கப்பட்ட அழகான சிற்பங்கள் எல்லாமே மிக மிக ரசனைக்குரியதாக இருக்குது. இதுதான் அகநிலை மண்டபம். இங்கே தான் சிலை வச்சு வழிபாடுகள் நடந்திருக்கு.
இதுதான் Horus அல்லது அப்போலோ காடோட கருவறை. போட் ஷேப்பில் இருக்குது. தூக்கிட்டு போகிற பல்லக்கு மாதிரியும் கைகளில் வச்சுருக்காங்க. தெய்வம் வீதி உள்ள வந்திருக்குமா என்னன்னு தெரியல. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த உட்புற சுவர்களில் பல்வேறு கடவுள்கள் மற்றும் ஆட்சியாளர்களின் சிற்பங்கள் மற்றும் கல்வெட்டுகள் இருக்குது. கருவறையை சுற்றியும் நிறைய சிறிய அறைகள் இருக்குது. அதன் உட்புற சுவர்கள்லையுமே சிற்ப வேலைகள் இருக்குது. மேல்புறமாக ஒளி வர்ற துளை இருந்துச்சுனாலே கீழ்ப்புறமாக சிலை அமர்ந்திருக்கும் பீடம் இருந்திருக்கணும்னு அர்த்தம். நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா கருவறைகளில் ஒளியே வராது. அதனால தான் அதுக்கு கருவறைனே பேர். இங்கே வந்து காலை மாலை இரு வேளையிலுமே தெய்வத்தின் தலையில் சூரிய ஒளி விழும்படியாக தான் இந்த கருவறைகள் கட்டியிருக்காங்க. இந்த சிலையோட கழுத்தில் அணிஞ்சிருக்க நகை அதன் சின்ன சின்ன வேலைப்பாடுகள் மேலே ஒளி விழுகிறதுனால அது நிஜமான முத்துக்கள் மாதிரியே ஜொலிச்சிட்டு இருக்கு.
You will see 9 rooms here. Some of them are connected rooms and some of rooms are separate rooms. Okay? During the free time, you can see all of
இந்த Edfu கோயிலில் இந்த கருவறைக்குள்ள அல்ல ஒளியறைக்குள்ள அமைஞ்சிருக்க இந்த புடைப்பு சிற்பம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு காதல் ஜோடியை வந்து டிபிக்ட் பண்ணுது. அவங்க கண்கள், முகம், அதில் இருக்கிற கனிவு, அந்த கனிவு வந்து அப்படியே இப்போ வரைக்குமே அந்த கனிவு மாறாமல் அதை வந்து அப்படியே ஒரு அந்த சரியான தருணத்தை காமிச்சிட்டே இருக்குது. இதை பார்க்குறவங்க கூட காதலாகி கசிந்துருகலாம், அந்த அளவுக்கு இது அற்புதமாக இருக்குது. இந்த சைடில் வந்து மனித தலை, இன்னொன்று ஒரு பறவை தலை. பொதுவாக இந்த சிற்பங்கள் எல்லாத்துலேயுமே சிங்கத்தலை, முதலை தலை, பறவை தலை இருக்கிற சிற்பங்களை நம்ம நிறையாவே பார்க்க முடியுது. தலை, உடல் வந்து மனித உடலும், தலை வந்து மிருகத்துடைய அந்த பறவையினுடைய தலையுமா இருக்கிற சிற்பங்கள் நிறைய இருக்குது. குட்டி குட்டி குட்டியாக நுணுக்கமான புடைப்பு சிற்பங்கள் செவர் முழுவதுமே இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம ஊர் கோயில்கள் அதே மாதிரி நிறைய வேலை பண்ணியிருக்காங்க. சுவரை ஒட்டிய அறைக்கு பின்னாடி தான் அப்போலோ அல்லது Horus அப்படிங்கிற கடவுளோட கருவறை அல்லது ஒளியறை இருக்குது. ஆனால் அதை சுற்றிலுமே பல பல சேம்பர்ஸ் இருக்குது, சின்ன சின்ன அறைகள் இருக்குது. அந்த அறைகளில் தெய்வங்கள் இருந்துச்சா இல்லையா அப்படின்னு தெரியல. ஆனால் மேலே ஒளி வர்ற மாதிரி துளைகள் இருக்கிறத பார்க்கும்போது உள்ளேயும் ஏதாவது குட்டி குட்டி தெய்வங்கள் இருந்திருக்கலாம். அந்த சுவர்கள் முழுவதுமே நுணுக்கமான புடைப்பு சிற்பங்கள். நிஜமாலுமே வந்து சிற்ப பார்க்க தெரிஞ்சவங்க, சிற்பத்தையும் குறியீடுகளையும் படிக்க தெரிஞ்சவங்க வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது வந்து ஒரு அற்புதமான இடமா இருந்திருக்கும். புடைப்பு சிற்பங்கள்ல வித்தியாசமாக கொத்து வேலைப்பாடுகள், கொத்து கொத்துன்னு கல் வச்சு கொத்து இல்லையா, அந்த கொத்து வேலைப்பாடுகள் பண்ணியிருக்காங்க. இதுவும் ரொம்ப வித்தியாசமா அழகா இருக்கு. ப்ளீஸ்.
இந்த Edfu கோயிலில் ஒரு குட்டி அறைக்குள்ளே போகிறோம். தலை குனிஞ்சு தான் போக வேண்டியிருக்கு. ஆனால் எல்லா இடத்துலையுமே காற்றோட்டமாகவும் நல்ல ஒரு ஒளி வசதியும் சுவர்கள் தாக்கக்கூடிய ஒளியும் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு சின்ன சேம்பர், இது ஒரு பெரிய சேம்பரோட கனெக்ட் ஆகுது. சுவர்களில் அதிகம் தாமரை பூக்கள் அரசியலில் முக்கிய சொல்லப்படுது. தாமரை பூக்கள், அப்புறம் லைஃப் கீயோட சிம்பிள்ஸு, பறவைகளோட சிம்பிள்ஸ் இருக்குது. எதையாவது ஒன்று எப்போவுமே ஒப்பீடு பண்ணுறது தானே நம்ம மனித மனதோட இயல்பு. இதுக்குள்ளே நுழைஞ்சோன்னே எனக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர்ல இருக்க பேரூர் கோயிலோட நினைவு வந்துச்சு. இந்த எட்ஃபூவில் ஹோரஸோட டெம்பிளில் மட்டும்தான் மேலே ஏறி போகிற ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. சின்ன சின்ன படிகள் எளிமையாகவே ஏற முடியுது. இது வரைக்கும் பார்த்த எந்த கோயில்கள்லையுமே மேல் தளத்துக்கு போகிற இதுவே இல்லை, எல்லாமே கீழ்த்தளங்களையே முடிவடைஞ்சிருந்துச்சு. இந்த Edfu டெம்பிளில் மட்டும் மேல் தளத்துக்கு போகிற வழி இருக்குது. இங்கேருந்து மேலே போக முடியுது, ஆனால் அதுக்கு அனுமதி இல்லை. ஆனால் இரண்டு இடத்துல இந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்குது. நம்ம ஊர் அந்தணர் மாதிரியே வந்து தலையை மழுங்க சிரைத்த ஒரு அந்தணர் உருவத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட யாகம் வளர்க்குற பாவத்தில் தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. புருவங்களோட அமைப்பு எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது. அப்படி ஒரு புடைப்புச் சிற்பம் வந்து ஏறுற வழியில் இருக்குது.
இப்போ வெளியே வந்திருக்கோம். மிக மிக உயரமான சுற்றுச்சுவர்கள் இருக்கு இங்கே. அதுலேயுமே மிக நுணுக்கமான வேலைப்பாடுகள் இருக்குது. சிற்பவியல், Archaeology, ஹிஸ்ட்ரி படிக்கிற எல்லாருக்குமே இது மஸ்ட் விசிட் பிளேஸுங்க.
டூரிஸ்ட் வந்துகிட்டே தான் இருக்காங்க. உள்ள நிறைய பேர் இருக்காங்க. ஆனா எத்தனை பேர் இருந்தாலும் இந்த கோயில் வந்து ஏத்துக்கும் போல. எல்லா இடமும் காற்றோட்டமா வெளிச்சமா உள்ள குளுமையா இருக்கு. இவ்வளோ பேர் வராங்கன்னு நம்ம கணிக்க முடியல. அந்த அளவுக்கு மக்கள் போயிட்டு வந்துகிட்டுமே தான் இருக்காங்க. மதியானம் 12 மணிக்கு இந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்சோம். சூரியன் தலையில ஸ்ட்ரா போட்டு தண்ணியை சக் பண்ணிட்டு இருந்த நேரங்கிறதுனால நாங்களும் ஒரு ஜூஸ் அடிச்சுட்டு உள்ள வந்தோம். ஆனா உள்ள நுழைஞ்சோன்னே அந்த களைப்பு எங்க போச்சுன்னே தெரியல. அப்படி ஒரு எனர்ஜி இந்த கோயில்ல. வெளியே வரும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தூங்கி எந்திரிச்ச மாதிரி இருக்கு. எதனால கோயில் பார்த்தனாலயா இல்ல உள்ளேயே அவ்வளோ ஆற்றல் இருக்கா என்னன்னு தெரியல. ரொம்ப அற்புதமான இடம் இது.
கோயிலுக்கு வெளியேயும் வலப்புறத்தில் ஒரு அறை இருக்குது. அதுலேயும் நிறைய கொத்து சிற்பங்கள் இருக்குது. Edfu கோயில் விசிட் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இனி அடுத்தது நம்ம லக்ஷரை நோக்கி பயணிக்கிறோம்.